السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. واقصد في مشيك واغضض من صوتك إن أنكر الأصوات لصوت الحمير. وقال أيضا: ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون. صدق الله العليم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي أدركني يا رسول الله صلى الله عليه وسلم. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கு குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. உலகத்திலே வாழும் காலம் முழுக்க அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் பரிபூர்ணமான ஈமானையும் இஹ்லாஸான அமல்களை செய்யக்கூடிய தௌஃபீக்கையும் அல்லாஹ்விற்கும் அவருடைய ரசூலுக்கும் பொருத்தமான வாழ்க்கையை வாழக்கூடிய தௌஃபீக்கையும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. கண்ணியமிக்கவர்களே, உலகத்திலே அல்லாஹ் தஆலா நபிமார்களை அனுப்பியிருக்கின்றான். நபிமார்களுக்கு அடுத்தபடியாக வலிமார்களை அல்லாஹ் அனுப்பியிருக்கின்றான். நபிமாருடைய தூது செய்தியை கியாமத்து வரை சொல்லக்கூடிய உயர்ந்த பொறுப்பை பெற்றவர்கள்தான் இறைநேசர்களான அவுலியாக்கள். அந்த வலிமாருடைய தலைவராக திகழக்கூடிய ஹஸ்ரத் முஹையுத்தீன் அனகையினுடைய உருசினுடைய மாதத்திலே அமர்ந்திருக்கின்றோம், அந்த தினத்திலே அமர்ந்திருக்கின்றோம். அந்த இறைநேசருடைய முழுமையான துஆவை பெற்று வாழக்கூடிய சீதேவிகளாக அல்லாஹ் நம்மை இறுதி வரை வாழச் செய்தருவானாக. கண்ணியமிக்கவர்களே, வலிமார்கள் எப்படியெல்லாம் உலகத்திலே தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டாக முதன்மையாக தேர்ந்தவர்கள்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அந்த உயர்ந்த வாழ்க்கை. அவருடைய சமூகத்திலே ஒரு சபையிலே அமர்ந்திருக்கக்கூடிய அந்த நேரத்திலே ஒரு கிராமவாசி வருகின்றார். அந்த கிராமவாசி யதார்த்தமான முறையிலே சத்தமிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி யா முஹம்மது என்பதாக அழைக்கின்றார். அவர் அழைக்கக்கூடிய தோரணை என்பது மிக கடுமையான உயர்ந்த குரலிலே அழைக்கின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சற்றும் மாறு செய்யாமல் அவர் குறிப்பிட்ட அதே உரத்த குரலிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் ஆம் என்பதாக சத்தமிட்டு பதில் சொல்கின்றார்கள். அந்த சபையிலே அமர்ந்திருந்த ஒரு சாமி சற்று கோபத்தோடு அந்த கிராமவாசியை பார்த்து சொல்கின்றார்கள், தோழரே, அல்லாஹ் தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்திலே எதை தடை செய்திருக்கின்றானோ அப்படிப்பட்ட உயர்ந்த குரலிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் அழைத்திருக்கின்றீர்கள். அது மிகப்பெரிய தவறு. அந்த தவறை செய்யக்கூடாது, சப்தமிட்டு அழைக்கக்கூடாது என்பதாக அந்த சாமி அந்த மனிதரை கண்டிக்கின்றார்கள், கிராமவாசியை கண்டிக்கின்றார்கள். அந்த கிராமவாசி உடனடியாக பதில் சொல்கின்றார், நான் நிச்சயமாக அல்லாஹ் மீது ஆணையாக சொல்கின்றேன், நான் மெதுவாக பேசவே மாட்டேன், சப்தமிட்டுத்தான் பேசுவேன் என்பதாக அவர் உரத்த குரலிலே சொல்லிக் கொண்டிருக்கின்றார். சொன்னது மட்டுமல்லாமல் அவர் சொல்கின்றார், நான் யார் தெரியுமா? இந்த கூட்டத்தை சார்ந்த மனிதன். என்னுடைய கூட்டத்தை சார்ந்தவரெல்லாம் சப்தமிட்டு பேசக்கூடிய சுபாவத்தை பெற்றவர்கள். எனவே நானும் சத்தமாகத்தான் பேசுவேனே தவிர மெதுவாக, மிருதுவாக, நளினமாக பேசக்கூடிய அந்த பக்குவம் எனக்கு கிடையாது, என்னை மாற்றிக்கொள்ள மாட்டேன் என்பதாக அந்த மனிதர் உடனடியாக பதிலை சொல்கின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சற்றும் யோசிக்காமல் அந்த நேரத்திலே சொல்கின்றார்கள், அல் மர்உ மஅமன் அஹப்ப யௌமல் கியாமா. ஒரு மனிதன் யாரை பிரியப்படுகின்றானோ அவரோடு மறுமையிலே இருப்பார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உடனடியான பதிலை சொல்கின்றார்கள். இந்த ஹதீஸினுடைய யதார்த்தத்தை பார்க்க வேண்டுமானால் சப்தமிட்டு பேசக்கூடாத என்னுடைய சமூகத்திலே நீ சப்தமிட்டு பேசுகின்றாய், நானும் உன்னை போன்று சப்தமிட்டு பேசுவேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பேசிய விதம். இரண்டாவதாக அந்த கிராமவாசி சொல்லியது, என்னுடைய கூட்டத்தை சார்ந்தவரெல்லாம் உயர்ந்த குரலிலே பேசக்கூடிய தொனியை சார்ந்தவர்கள், எனவே மெதுவாக பேச முடியாது என்பதாக அல்லாஹ்வின் மீது ஆணையிட்டு சொல்லிவிட்டு அந்த கிராமவாசி சொல்கின்றார், என்னுடைய ஊரை சார்ந்தவருடைய பழக்க வழக்கங்களை தான் நான் பின்பற்றுவேனே தவிர நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை என்னால் பின்பற்ற முடியாது என்பதாக அவர் கடுமையான வார்த்தையால் சொல்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அப்படியானால் அந்த கூட்டத்தோடு அவர் இருப்பார், யார் யாரை பிரியப்படுகின்றார்களோ அவர்களோடு இருப்பார்கள். அவர் உயர்ந்த குரலிலே பேசுகின்றார் என்றால் அவருடைய அமல்கள் எல்லாம் அழிந்துவிடும். அமல்கள் அழிந்துவிட்டால் அவர் செல்லுமிடம் எது என்பதை அவர் தீர்மானித்துக் கொள்ளட்டும். யார் நபியை பிரியப்படுகின்றார்களோ அவர்கள் அவர்களோடு சேர்ந்து சொர்க்கத்திலே இருப்பார்கள் என்ற பொருள்பட வாசகத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸிலே சொல்லித்தரக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அடிக்கடி கேட்பார்கள், யா அல்லாஹ், உன்னுடைய பிரியத்தை கேட்கின்றேன், உன்னை யாரெல்லாம் பிரியப்படுகின்றார்களோ அவருடைய பிரியத்தை கேட்கின்றேன், எந்த அமலை செய்தால் நீ பிரியப்படுவாயோ அந்த அமலை செய்யக்கூடிய அந்த பிரியத்தை உன்னிடத்திலே கேட்கின்றேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஹதீஸிலே சொன்ன அந்த துஆவை பார்க்கின்றோம். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி நாம் பிரியப்பட வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி யாரெல்லாம் பிரியப்பட்டார்களோ, அல்லாஹ்வை யாரெல்லாம் பிரியப்பட்டார்களோ அந்த சீதேவிகளான இறை நேசர்களை நாம் பிரியப்படும் காலங்களில் அல்லாஹ் தஆலா நம்மை உயர்ந்தவர்களாக, சிறந்தவர்களாக, நிம்மதியோடு வாழக்கூடிய தௌஃபீக்கை பெற்றவர்களாக அல்லாஹ் வாழச் செய்கின்றான் என்பதிலே எந்த சந்தேகமும் கிடையாது. நாகூர் அண்டகையினுடைய வரலாறிலே ஒரு செய்தி சொல்வார்கள். அவருடைய வளர்ப்பு மகனார் யூசுப் நாயகம் அவர்கள் தொழுகைக்காக வருகின்றார்கள். ஒரு நேர தொழுகையை கூட தவறவிட்டது கிடையாது. ஆனால் அந்த சீதேவி ஒரு தடவை தொழுகைக்காக வருகின்றார்கள். ஒரே ஒரு நேரத்தினுடைய அந்த தொழுகையிலே இமாம் ஜமாஅத்தோடு தக்பீர் தாரிமாவோடு தொழக்கூடிய இமாம் தக்பீர் கட்டிய அந்த உடனடியாக தக்பீர் கட்டுவதற்கு பெயர் தக்பீர் தாரிமா என்பதாக சொல்லப்படும். அந்த தக்பீர் தாரிமாவோடு அவர்கள் தொழவில்லை என்ற காரணத்தினால் யூசுப் நாயகத்தோடு ஷாகுல் ஹமீது மாதுசா அவர்கள் மூணு தினங்களாக பேசாமல் இருந்தார்கள் என்ற வரலாறை பார்க்கின்றோம். சாதாரணமாக தொழுகையை விடவில்லை, தொழ முடியாது என்பதாக மறுக்கவில்லை, தொழ தொலை இல்லை, தொழ முடியாத காரணங்களும் இல்லை. ஆனால் தொழ வந்தார்கள். தக்பீர் தஹரீமா பிந்தியதின் காரணத்தினால், ஒரே நேரத்தினுடைய தக்பீர் தஹரீமா பிந்தியதின் காரணத்தினால் அவர்களோடு தன்னுடைய மகனாரோடு மூணு தினங்கள் பேசாமல் இருந்த அந்த நாகூர் ஆண்டகையுடைய வரலாறை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, எனவே வாழ்க்கையிலே மிகப்பெரிய அமல்களை பின்பற்றக்கூடிய பேணுதலை பெற்றவர்கள் தான் இறைநேசர்களான வலிமார்கள் என்பதிலே நாம் பார்ப்பதற்கு கடமை பெற்றவர்களாக இருக்கின்றோம். ஜுனைதுல் பக்தாதி ரலியல்லாஹு தன்னுடைய சீடர்களிலே ஒரு சீடர் நீண்ட காலமாக அவர்களோடு பிரயாணிக்கின்றார். ஒரு தினத்திலே திடீரென்று சொல்கின்றார், ஷேக் அவர்களே, நான் ஊருக்கு கிளம்புகின்றேன் என்பதாக சொல்ல ஷேக் அவர்கள் கேட்கின்றார்கள், திடீரென்று கிளம்புவதற்கான காரணம் என்ன என்பதாக கேட்கின்றார்கள். அந்த மனிதர் சொல்கின்றார், உங்களோடு அமர்ந்திருந்தேன், பல காலங்களாக உங்களோடு பயணித்தேன், ஆனால் எந்த வித்தியாசத்தையும் உங்களிடத்திலே என்னால் பார்க்க முடியவில்லை. நான் செய்யக்கூடிய அமலை போன்றுதான் நீங்களும் செய்கின்றீர்கள், எந்த வித்தியாசமும் எனக்கு தென்படவில்லை என்பதாக அந்த மனிதர் சொல்ல ஜுனைதுல் பக்தாதி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உடனடியாக கேட்கின்றார்கள், சகோதரரே, இத்தனை தினங்களாக என்னோடு பயணித்தீர்கள், ஒரு நேர தொழுகையை நான் என்றாவது விட்டிருப்பேனா என்பதாக கேட்க இல்லை என்பதாக சொல்கின்றார். ஒரு நேர தொழுகையை தக்பீர் தஹரீமா இல்லாமல் நான் தொழுவதை பார்த்தீர்களா என்பதாக கேட்க இல்லை என்பதாக சொல்கின்றார்கள். இப்படியே ஒவ்வொரு அமல்களாக ஜுனைதுல் பக்தாதி ரலியல்லாஹு அன்ஹு அந்த சீடரை பார்த்து கேட்க அவர் இல்லை இல்லை என்பதாக பதில் சொல்லிக் கொண்டே வருகின்றார். இதைவிட வேறு என்ன அற்புதத்தை என்னிடத்திலே நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள்? அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு வாழுகின்றேன், முழுக்க அல்லாஹ்வை பயந்து வாழுகின்றேன், அவருடைய கடமைகளை முழுமையாக செய்கின்றேன், இதை மீறி என்ன அமலை எதிர்பார்க்கின்றீர்கள் என்பதாக கேட்க அந்த மனிதர் சொல்கின்றார், எந்த அற்புதத்தையும் உங்களிடத்திலே நான் காணவில்லையே, வித்தியாசமான செயலாக தாங்கள் செய்வீர்கள் என்பதாக எதிர்பார்த்தேன். அந்த செயலை பார்க்காததன் காரணத்தினால்தான் நான் ஊருக்கு கிளம்புவதாக உங்களிடத்திலே சொன்னேன் என்பதாக அந்த சீடர் சொன்ன வரலாறையும் செய்தவர்கள் பேசிய அந்த உரையாடலையும் நம்மால் காண முடிகின்றது. எனவே இறைநேசர்கள் வாழும் வாழ்க்கையிலே ஒவ்வொரு அமல்களையும் தாங்கள் செய்திருக்கின்றார்கள், தாங்கள் செய்வதன் மூலமாக பிறர் செய்யும்படியாக வாழ்ந்திருக்கின்றார்கள் என்ற வரலாறை பார்க்கின்றோம். அதற்கு முஹைதீன் அழகினுடைய சபைக்கு வித்தியாசமான ஒரு வழக்கு வருகின்றது. அந்த வழக்கு என்னவென்றால், ஒரு மனிதர் சொல்கின்றார், யாரும் செய்யாத அமலை நான் செய்யவில்லை என்றால் என்னுடைய மனைவி மூன்று முறை தலாக் என்பதாக அந்த மனிதர் சொல்லிவிடுகின்றார். யாரும் செய்யாத அமலை நான் செய்யவில்லை என்றால் என்னுடைய மனைவி மூன்று முறை தலாக் என்பதாக அந்த மனிதர் சொல்ல, இந்த செய்தி அந்த சபையிலே அமர்ந்திருக்கக்கூடிய மூத்த உலமாக்களுக்கு மத்தியிலே விவாதமாக வருகின்றது. மூத்த உலமாக்கள் சபைக்கு அழைக்கப்படுகின்றார்கள். சபையிலே வந்த அத்தனை உலமாக்களுக்கு மத்தியிலே அந்த மன்னர் கேட்கின்றார், அந்த மனிதர் கேட்கின்றார், யாரும் செய்யாத அமலை நான் செய்யவில்லை என்றால் என்னுடைய மனைவி முத்தலாக் என்பதாக நான் சொல்லிவிட்டேன், நான் இப்போது என்ன செய்வது என்பதாக அவர் கேட்க கூடியிருந்த உலமாக்கள் எல்லாம் பதில் சொல்கின்றார்கள், நீ அப்படிப்பட்ட எந்த அமலையும் செய்ய முடியாது. உலகத்திலே அமல்களை செய்ய வேண்டுமானால் எல்லா மனிதர்களுமே ஒவ்வொரு அமலையும் செய்து கொண்டிருப்பார்கள். தொழுவையா ஒரு மனிதர் தொழுது கொண்டிருப்பார், திக்ர் செய்வதா ஒரு மனிதர் திக்ர் செய்து கொண்டிருப்பார், ஜக்காத்தா ஹஜ்ஜா நோன்பா எல்லா அமல்களையும் எல்லா மனிதர்களுமே செய்யக்கூடிய அமல்கள் தான். நீ செய்த அந்த நேர்த்தி கடன் என்பது யாரும் செய்யாத அமலை நான் செய்யாவிட்டால் என்பதாக நீ நிபந்தனை விதித்திருக்கின்றாய். எனவே அப்படிப்பட்ட அமலை உன்னால் செய்ய முடியாது என்பதாக எல்லா உலமாக்களும் சொல்ல அதற்கு முகைதீன் அவர்கள் அந்த மனிதரை அழைக்கின்றார்கள், தங்களுடைய சகாக்களை அழைக்கின்றார்கள். அழைத்து சொல்கின்றார்கள், அந்த மனிதர் ஒரு அமலை செய்துவிட்டால் அல்லாஹ் தஆலா அவருக்கு அவருடைய மனைவியை தலாக் விடுவதிலிருந்து அல்லாஹ் விடுதலை அளிக்கின்றான். அவர் செய்த நிபந்தனையிலிருந்து அவருக்கு விடுதலை கிடைக்கின்றது என்பதாக அவர் சொல்ல உலமாக்கள் எல்லாம் ஆச்சரியமாக பார்க்கின்றார்கள். அப்படி என்ன அமல் என்பதாக ஆச்சரியமாக பார்க்க ஷேக் முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிரவுல் அசீஸ் அவர்கள் உடனடியாக சொல்கின்றார்கள், காபாவிலே இந்த மனிதரை மட்டும் தன்னந்தனியாக ஏழு முறை காபாவை சுற்றி வர சொல்லுங்கள், தவாப் செய்ய சொல்லுங்கள். ஏழு முறை தன்னந்தனியாக சுற்றிவிட்டால் இந்த அமலை காபாவிலே எந்த நேரத்திலையும் தனியான மனிதர் அமல் செய்யக்கூடிய தவாபாக காபா இருக்காது. எல்லா மக்களும் கூட்டமாகத்தான் தவாப் செய்து கொண்டிருப்பார்கள். எனவே இவருக்காக வேண்டி எல்லா மனிதர்களையும் நிறுத்திவிட்டு இவரை தன்னந்தனியாக தவாப் செய்ய சொல்லிவிட்டால், ஏழு சுற்றுக்களை காபாவை அவர் சுற்றிவிட்டால் அவர் செய்த அமலும் நிறைவேறிவிடும், அவருடைய மனைவியும் தலாக் ஆகாமல் தப்பிக்கலாம் என்பதாக ஒரு சூழ்ச்சியை சொன்ன அந்த வரலாறை பார்க்கின்றோம். நுட்பமான செய்தியை சொன்ன அந்த செய்திகளை பார்க்கின்றோம். இறைநேசர்கள், அல்லாஹ்விற்கு பயந்தவர்கள் வாழ் வாழ்க்கையிலே சிறு தவறுகள் கூட யாருக்கும் வராத வண்ணமாக தங்களையும் பாதுகாத்து பிறரையும் பாதுகாத்து வாழ்ந்திருக்கக்கூடிய சீதேவிகளாக வலிமார்கள் திகழக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, ஃபுதைல் இப்னு இயாத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஆரம்ப காலகட்டத்திலே மிகப்பெரிய கொள்ளை அடிக்கக்கூடிய ஒரு மனிதராக வாழ்ந்து கொண்டிருந்த அந்த காலகட்டம். அவர்கள் ஒரு தடவை இரவு நேரத்திலே வருகின்றார்கள். ஒரு வியாபார கூட்டம் அந்த இடத்திலே தங்குவதற்காக முயற்சி செய்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு மத்தியிலே பேசிக் கொள்கின்றார்கள், இந்த ஊரில் ஃபுதைல் இப்னு இயாத் என்று சொல்லக்கூடிய ஒரு திருடர் இருக்கின்றார். அவர் மிகப்பெரிய திருட்டுக்கு சொந்தக்காரர். அவருடைய கண்ணிலிருந்து எந்த பொருளையும் பாதுகாக்க முடியாது, அவ்வளவு எளிதாக கொள்ளையடித்து விடுவார் என்பதாக வியாபார கூட்டத்தினர் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரத்திலே ஃபுதைல் இப்னு இயாத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அருகாமையிலே நின்று கொண்டு இவர்கள் பேசக்கூடிய வார்த்தையை செவிமடுக்கின்றார்கள். ஃபுதைலே, உன்னை பற்றி மக்கள் எவ்வளவு பயந்திருக்கின்றார்கள். இரவு நேரத்திலே தங்குவதற்கு, இரவு நேரத்திலே பொருட்களை பாதுகாப்பதற்கு எவ்வளவு கஷ்டப்படுகின்றார்கள். உன்னை நீ திருத்திக் கொள்ள மாட்டாயா என்பதாக தனக்குத்தானே பேசிக் கொண்டவர்கள் வியாபார கூட்டத்திலே வருகின்றார்கள். வந்து சொல்கின்றார்கள், வியாபார கூட்டமே, இன்றைய தினத்திலே நீங்கள் நிம்மதியாக உறங்குங்கள். உங்களுடைய பொருட்களை, வணிக பொருட்களை பாதுகாக்கக்கூடிய அந்த பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். நான் இந்த ஊரை சார்ந்த மனிதர்தான். அந்த புதையலிடத்திலிருந்து வியாபார கூட்ட பொருளை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கின்றேன் என்பதாக இவர்கள் சொல்ல அந்த மனிதர்கள் நிம்மதியோடு இரவை கழிக்கின்றார்கள். இரவிலே தூங்கி விழிக்கின்றார்கள். அதிகாலையிலே ஃபுதைல் இப்னு இயாத் ரலியல்லாஹு அன்ஹு அந்த வியாபார கூட்டத்தை எழுப்பிவிட்டு சொல்கின்றார்கள், தோழர்களே, உங்களுடைய வியாபார பொருட்களை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், ஏதேனும் குறைகின்றதா என்பதை கண்காணித்துக் கொள்ளுங்கள். இரவு முழுக்க நான் கண்காணித்து விட்டேன், நான் சென்று வருகின்றேன் என்பதாக சொல்லும் நேரத்திலே அந்த கூட்டத்தினர் பொருட்களை பார்க்கின்றார்கள். பொருட்கள் பத்திரமாக இருக்கின்றது. ஆச்சரியப்பட்ட அந்த வியாபார கூட்டம் இவர்களை பார்த்து கேட்கின்றார்கள், இரவு முழுக்க பாதுகாவலில் ஈடுபட்ட தங்களுடைய பெயர் என்ன? பெயரை தெரியாமலேயே பாதுகாவலுக்கு உங்களை வைத்து விட்டோம், தங்களின் பெயர் என்ன? அந்த ஃபுதைல் வராமல் தடுத்தது எப்படி என்பதாக கேள்விகளை கேட்கின்றார்கள். ஃபுதைல் இப்னு இயாத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகின்றார்கள், தோழர்களே, இரவு முழுக்க யாருக்காக பயந்து இந்த வியாபார பொருட்களை பாதுகாக்க வேண்டும் என்பதாக கவலைப்பட்டீர்களோ அதே ஃபுதைல் நான் தான் என்பதாக அவர் சொல்லும் நேரத்திலே, அப்படியானால் திருட்டை விட்டுவிட்டு பொருட்களை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை எப்படி எடுத்தீர்கள் என்பதாக அந்த மக்கள் கேட்க ஃபுதைல் இப்னு இயாத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கின்றார்கள், தோழர்களே, இரவிலே தாங்கள் பேசிய அந்த பேச்சை கேட்டேன். அந்த பேச்சு தான் என்னுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. இனிமேல் திருடக்கூடாது, பிறருடைய மனதிலே நம்மை பற்றிய தீமையான எண்ணங்களை உண்டாக்கி அவருடைய இரவு தூக்கத்தை கெடுத்து விடுவது, பொருட்களை பாதுகாக்காமல் விட்டு விடுவது போன்ற அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்படக்கூடாது என்பதற்காக என்னை நானே மாற்றிக்கொண்டேன், எனக்கு நானே பேசிக்கொண்டு இனிமேல் திருடக்கூடாது என்பதாக முடிவெடுத்து விட்டேன் என்பதாக அந்த சீதேவி சொன்ன வரலாறை பார்க்கின்றோம். அதற்கு பின்னால் சில காலங்கள் கரைகின்றது. சைத்தான் தூண்டுகின்றான், புதையிலே சும்மா இருந்து சம்பாதிப்பதை விட திருடி சம்பாதிப்பது நிறைய பொருட்கள் உங்களுக்கு கிடைக்குமே, ஏன் விட்டு விடுகின்றீர்கள் என்பதாக கேட்க மீண்டும் தன்னுடைய தொழிலை ஆரம்பிக்கின்றார்கள். திருட்டு தொழிலிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் தான் ஒரு வீட்டினுடைய சுவரை ஏறி குறிப்பதற்கு இரவு நேரத்திலே முற்படுகின்றார்கள். அந்த வீட்டினுடைய உட்பகுதியிலிருந்து வயோதிகமான ஒரு பெரியம்மா திருமறை வசனத்தை ஓதிக்கொண்டிருக்கின்றார்கள். அலம் ஏனில் ஆமனு அன் தக்ஷ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ். யார் அல்லாஹ்வை ஈமான் கொண்டார்களோ அந்த மக்களுக்கு அல்லாஹ்வை பயப்படுவதற்கான நேரம் இன்னும் வரவில்லையா என்பதாக அந்த அம்மையார் ஓத, அந்த அம்மையார் யதார்த்தமாக ஓதிய அந்த வசனம் இவருடைய உள்ளத்திலே பாதிப்பை ஏற்படுத்துகின்றது. யா அல்லாஹ், இனிமேல் இந்த திருட்டு துணை நான் செய்ய மாட்டேன், விட்டு விடுகின்றேன், தௌபா செய்கின்றேன் என்பதாக திருந்தி மிகப்பெரிய சீதேவியாக வலிமாருடைய படித்திறங்களிலே இடம்பெற்ற வரலாறை பார்க்கின்றோம். எண்ணிமிக்கவர்களே, நம்முடைய கோரிப்பாளையத்தினுடைய வலிமாருடைய வரலாறிலே நான் கண்ட நேரடியான காட்சி ஒன்று. நம்முடைய இதே பள்ளிவாசலிலே பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக உம்முல் குர்ஆன் என்று சொல்லக்கூடிய ஒரு மதரசா நடைபெற்றது. அந்த மதரசாவிலே ஒரு ஆளின் பெருந்தகை தன்னுடைய தங்கச்சி பையனை மதரசாவிலே சேர்த்து விடுகின்றார்கள். அவர்கள் சேர்த்தது என்ன காரணமோ தெரியவில்லை. பல மதரசாக்களே ஓதிய அந்த மாணவரை இறுதியாக நம்முடைய மதரசாவிலே சேர்க்கின்றார்கள். சேர்த்து சில காலங்கள் கழிந்ததற்கு பின்பாக அதே ஹசரத் என்னிடத்திலே சொல்கின்றார், என்னுடைய மருமகனை மதரசாவிலே சேர்த்த நோக்கம் என்ன தெரியுமா? பல மதரசாக்களிலே அவன் ஓதுவான், சில மாதங்கள் இருப்பான், நெஞ்சிலே வலி வரும், அவன் திரும்ப வந்து விடுவான். இந்த மதரசாவிலே சேர்த்த நோக்கம் வலிமாருடைய தர்பாரிலே மதரசா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இவனுக்கு சிறுபிராயத்திலிருந்து நெஞ்சிலே ஒரு சின்ன ஓட்டை இருந்தது. அந்த ஓட்டையின் காரணத்தினால் அடிக்கடி நெஞ்சு வலி வரும், வீட்டிற்கு வருவான், அப்படியே தங்கி விடுவான், ஓதல் கெட்டுவிடும். வலிமாருடைய தர்பாரிலே நடைபெறக்கூடிய இந்த மதரசாவிலே சேர்த்து விட்டால் வலிமாருடைய துஆ பரக்கத்தின் காரணத்தினால் அவன் சிறப்பாக ஓதுவான், அவனுடைய வியாதி குணமடையும் என்ற காரணத்தினால் இந்த மதரசாவிலே சேர்த்து விட்டேன் என்பதாக அவர் சொன்னார். சில காலங்கள் கழிந்து இதே மதரசாவிலே அந்த மாணவருக்கு நெஞ்சு வலி ஏற்பட்டது. மருத்துவமனையிலே பரிசோதித்து பார்க்க மருத்துவர்கள் சொன்னார்கள், அந்த ஓட்டை கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கப்பட்டிருக்கின்றது, சற்று காயங்கள் இருக்கின்றது, அதற்கு மருந்துகள் சாப்பிட்டு விட்டால் குணமாகிவிடும் என்பதாக மருத்துவர்கள் சொன்னார்கள். அந்த மாணவர் இன்றளவுக்கும் கூட மிகப்பெரிய ஆலிமாக பட்டம் பெற்று சீதேவியாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை வலிமாருடைய துஆ பரக்கத்தினால் நம்மால் காண முடிகின்றது. எனவே இறைநேசருடைய சபையிலே நாம் அமரும் நேரங்களிலே அல்லாஹ் தாலா நம்முடைய சோதனைகளை போக்குகின்றான். நம்முடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் தாலா நிம்மதியை தருகின்றான். எதிர்பார்க்காத வெற்றிகளை அல்லாஹ் தருகின்றான். அதற்கு அடிப்படை காரணம் இறைநேசருடைய வாழ்க்கையை முதலாவதாக நாம் வாழ்வது, இரண்டாவதாக அவருடைய சபையிலே அமர்வதை நாம் பற்றி பிடித்துக் கொள்வது. இதன் மூலமாக ஈருலகத்துடைய வெற்றிகளையும் அல்லாஹ் தருகின்றான். அப்படிப்பட்ட உன்னதமான வலிமார்களை முழுமையாக நேசித்து அல்லாஹ் ரசூலுடைய முழுமையான பிரியத்தை பெற்று இறைநேசர்களாக வாழக்கூடிய தௌஃபீக்கை பெற்றவர்களாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் வாழச் செய்தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.